அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு சிவ சிவ அப்படின்ற மந்திரத்தை சொன்னாவே நம்மளுடைய இன்னல்கள் யாவுமே விலகுங்க. ஆனால் ஒவ்வொரு மனிதருக்குமே வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையில் ஒவ்வொரு விதமான இன்னல்கள் பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய சிவமந்திரங்கள் தாங்க ஒவ்வொரு வரியில் நமக்கு இருக்குது. அந்த மந்திரங்களை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் எந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த மந்திரம் தேவைப்படுதோ அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் சிவபெருமான் வந்து உங்களை உடனடியாக காப்பாற்றுவார் அப்படின்னே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரங்கள் தான் இந்த ஒரு வரி மந்திரங்கள். நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களும் தீரணும் அப்படிங்கும் பொழுது நம்ம சிவமந்திரங்களை வந்து பயன்படுத்தலாங்க. நம்ம இப்படி சிவன் மந்திரங்களை பயன்படுத்தும் பொழுது நமக்கு சிவபெருமானின் அருள் அப்படின்றது பரிபூரணமாக கிடைக்கும். படியளக்கக்கூடிய பரமேஸ்வரன் எப்பொழுதும் நம்மை வந்து காத்து நிற்பார் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மரண பயம் அப்படின்றது நிறையவே இருக்குங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு பயத்தோடையே இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாங்க. ஓம் நசி மசி இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய மரண பயமானது நீங்குங்க. அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு யமனையே வெல்லக்கூடிய ஒரு சக்தி அப்படின்றது கிடைக்கும். இப்போ நமக்கு வந்து நிறைய எதிரிகள் இருக்கிறாங்க, அவங்களால நமக்கு பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருக்குது. கண்ணுக்கு தெரிந்த எதிரியாக இருக்கட்டும், கண்ணுக்கு தெரியாத எதிரியாக இருக்கட்டும், அவங்களால பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருக்குது அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். ஓம் மசி நசி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய எதிரிகளை வீழ்த்தி மன்னனையும் மண்ணாக்கக்கூடிய ஒரு மந்திரங்க இது. அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம்தான் இது. உங்களுக்கு கெட்ட நேரத்தில் கூட ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஓம் நங் நங் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாங்க. அப்படி நீங்கள் ஏதாவது உங்கள் ஜாதக கட்டத்துலேயோ இல்லை உங்கள் நேரமே சரியில்லாத இருக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட கெட்ட நேரமாக இருந்தால் கூட அது நல்ல நேரமாக மாறும் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலும் கெடுதல் ஒருபோதுமே உங்களை வந்து நெருங்காதுங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஓம் அங் அங் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட கெடுதல் வரதா இருந்தாலும் அது ஒருபோதுமே உங்களை நெருங்காதுன்னே சொல்லலாங்க. அவ்வளவு ஒரு மகத்துவமான இந்த மந்திரங்களை வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் நின்ன இடத்துல நீங்கள் சொல்லலாம். கொடூரமான மிருகங்கள் வந்து உங்களை நெருங்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து நீங்கள் மாட்டிட்டீங்க அப்படிங்கும் பொழுது கூட ஓம் சிங் சிங் அப்படின்ற சிவமந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அப்படி நீங்கள் சொல்லும்போது உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு வழி அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படும். ஓம் வங் வங் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது யாவுமே உங்களுக்கு வசியமாகுங்க. தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்தாத நல்ல முறைகளுக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்தலாம். ஓம் வசி வசி அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது எப்படிப்பட்ட மனிதர்களுமே உங்களுக்கு வந்து வசியமாவாங்கங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பயிற்சி பண்ணி பார்க்குறேன், இந்த மந்திரத்தை வந்து நாங்கள் சோதித்து பார்க்குறோம், முயற்சி பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்தாதீங்க. எந்த ஒரு மந்திரத்தையுமே நீங்கள் தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து பிரச்சனையில் கொண்டுட்டு போய் விட்டுடும். அதனால் இந்த மந்திரங்களை எல்லாமே நீங்கள் பார்த்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு பேப்பரில் கூட எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கும் பொழுது நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து படிக்கலாம். ஓம் நசி நசி அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட பீடைகள் இருந்தாலும் உடனே விலகுங்க. விஷஜந்துக்கள் கடிச்சிடுச்சு, உடம்புல விஷத்தால் எந்த ஒரு பிரச்சனையும் உயிருக்கு வரக்கூடாது, விஷம் வந்து உடனே உடம்பை விட்டு இறங்கணும் அப்படின்னா ஓம் மசி மசி அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை ஒவ்வொரு சொல்லுக்குமே ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்குதுங்க. வசி வசி அப்படிங்கும் பொழுது வா அப்படின்ற மாதிரியும், நசி நசி அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நசிந்து போகணும் அப்படிங்கிறது மாதிரியும் நிறைய அர்த்தங்கள் இந்த மந்திரங்களுக்கு இருக்குது. நான் சொன்ன முறையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த மந்திரங்களை வந்து பயன்படுத்தலாங்க. ஓம் அசி அசி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட பண கஷ்டமாக இருந்தாலும் நீங்கி செல்வம் கொளிக்குங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இருக்குது, பணப்பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு நிறைய எதிரிகள் இருக்கிறாங்க, பேய் பிசாசு ஏவல் பில்லி சூனியம் செய்வினை இந்த மாதிரியான தொந்தரவுகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் வந்து ஓம் மசி நசி நசி மசி இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. இப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது எப்பேற்பட்ட ஏவல் பில்லி சூனியம் செய்வினை எதுவாக இருந்தாலும் அது தெரித்து ஓடும் அப்படின்னே சொல்லலாம். ஓம் சிவ சிவ இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தீய வினைகள் எல்லாமே அழிந்து போகுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மந்திரங்களுக்கு எவ்வளவு ஒரு ஆற்றல் இருக்குது, எவ்வளவு ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. மனிதர்களாக இருக்கிறோம் அப்படின்னா எப்படி எல்லாம் நமக்கு இன்னல்கள் வரும், அந்த இன்னல்களுக்கு வந்து எல்லாம் நம்ம எப்படி தனித்தனியாக மந்திரங்கள் சொல்லணும். இந்த ஒரு வரி மந்திரத்தை வந்து நம்ம எளிமையாக நம்மளுடைய நினைவில் வச்சுக்கிட்டு நம்ம சொல்லலாங்க. நம்ம தேவைப்படும் போது தேவைப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து நாம் இதை உச்சரிக்கணும். அப்போ உச்சரிக்கும் பொழுது அந்த இடத்துல சிவபெருமான் வந்து உங்களை நிச்சயம் காப்பாற்றுவார் அப்படின்னே சொல்லலாம். அது தவிர நீங்கள் மற்றவர்களை கெடுக்கக்கூடிய நோக்கத்திலேயோ தவறான எந்த ஒரு விஷயத்துக்குமே இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. இதை வந்து நீங்கள் தவறான முறையில் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு அது பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமைஞ்சு போயிருங்க. முக்கியமாக நீங்கள் இந்த மந்திரத்தை எந்தெந்த நாட்களில் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, பண கஷ்டம் இருக்குது, இல்லை எனக்கு உடல் பிரச்சனை இருக்குது, இல்லை பேய் பிசாசு பில்லி சூனியம் இந்த மாதிரியான விஷயத்தில் வந்து எனக்கு கஷ்டம் இருக்குது, இல்லைனா என் மனைவி வந்து என் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னுடைய கணவன் வந்து என்னுடைய சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள், விஷஜந்துக்கள் ஏதாவது கடிச்சிருச்சு, இல்லை ஏதாவது ஒரு கெட்ட கனவுகள் வந்து நமக்கு வந்துட்டே இருக்குது, மரண பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போ நான் சொன்ன மந்திரங்களை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு தேவையான மந்திரங்களை வந்து தேவையான இடத்துல தேவையான நேரத்தில் நீங்கள் வந்து உச்சரிச்சுக்கலாம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பிரதோஷ நாட்களில் வந்து சொல்லலாங்க, திங்கட்கிழமை நாட்களில் வந்து சொல்லலாம். ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மந்திரத்தை எல்லா நாட்கள்லையுமே நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அந்த கஷ்டம் அப்படின்ற நேரத்தில் வந்து நீங்கள் சொல்லலாம். அப்படி சொல்லும் பொழுது அந்த கஷ்டம் வந்து பகலவனை கண்ட பனி போல நிச்சயம் விலகும். சிவபெருமானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும்னே சொல்லலாங்க. இந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு தேவையான மந்திரங்களை வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் கூட எழுதி வச்சுட்டு நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கக்கூடிய நேரத்தில் வந்து கண்டிப்பாக உங்களுடைய நினைவுக்கு வந்துடும். அதனால் நீங்கள் இதை வந்து பின்பற்றி பாருங்கள். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.